அந்தணர்களுக்கு படைக்கப்பட்ட பன்றிக்கறியும் மான்கறியும். சபா பர்வம் பகுதி 4. வைசம்பாயனர் சொன்னார். பிறகு மனிதர்களின் தலைவனான மன்னன் யுதிஷ்டிரன் 10,000 அந்தணர்களுக்கு பாலுடனும் நெய் கலந்த அரிசியுடனும் தேன் கலந்த கனிகளுடனும் கிழங்குகளுடனும் பன்றி இறைச்சி மற்றும் மான் இறைச்சியுடனும் உணவு கொடுத்து பின்பு அந்த தெய்வீக சபைக்குள் நுழைந்தான். பல தேசங்களில் இருந்து வந்திருந்த அந்த அந்தணர்களுக்கு அந்த மன்னன், அதாவது யுதிஷ்டிரன், எள்ளால் பக்குவப்படுத்தப்பட்ட உணவையும் ஜிபந்தி என்ற காய்கறிகளால் தயாரிக்கப்பட்ட உணவையும் அரிசியுடன் தெளிந்த நெய்யை கலந்து பல வகைகளில் தயாரிக்கப்பட்ட இறைச்சிகளுடன் மேலும் பலதரப்பட்ட உணவு வகைகளுடனும் உறிஞ்சத்தக்க வகையிலும் குடிக்கத்தக்க வகையிலும் கொடுத்தான். மேலும் பல ஆடைகளையும் பூ வேலைப்பாடு நிறைந்த அற்புத துணிகளையும் கொடுத்தான். மேலும் அந்த மன்னன் ஒவ்வொரு அந்தணனுக்கும் 1000 பசுக்களையும் கொடுத்தான். பிறகு, ஓ பாரதா, என்ன அதிர்ஷ்டமான நாள் இது என்று சத்தமாக சொன்ன திருப்தி அடைந்த அந்தணர்களின் குரல் விண்ணுலகம் வரை கேட்டது. தேவர்களை வணங்கிவிட்டு அந்த தெய்வீக சபைக்குள் நுழைந்த குருகுல மன்னனான யுதிஷ்டிரனை பலதரப்பட்ட இசையாலும் கணக்கிலடங்கா மதிப்பு வாய்ந்த நறுமண பொருட்களாலும் வாழ்த்து பாடல்களாலும் விளையாட்டு வீரர்களும் பரிசுக்காக போரிடும் வீரர்களும் பாடகர்களும் புகழ் மாலை சூட்டுபவர்களும் தங்கள் திறமைகளை காட்டி அந்த சிறப்பு வாய்ந்த தர்மனின் மகனான யுதிஷ்டிரனை திருப்திப்படுத்தினர். இப்படி அரண்மனைக்குள் தான் நுழைவதை கொண்டாடிய யுதிஷ்டிரன் தனது தம்பிகளுடன் அந்த அரண்மனைக்குள் விண்ணுலகில் நுழையும் சக்கரனை, அதாவது இந்திரனை போல நுழைந்தான். அந்த அரண்மனையின் ஆசனங்களில் பாண்டவர்களுடன் சேர்ந்து முனிவர்களும் பல நாட்டு மன்னர்களும் அமர்ந்தனர். அசிதனும் தேவலனும் சத்யன், சர்ப்பமலி, மகாசிரன், அர்வவசு, சுமித்ரன், மைத்ரேயன், சுனகன், பலி, பகன், தல்வியன், சூலசிரன், கிருஷ்ணதுவைபாயனர் அதாவது வியாசர், சுகசுமந்தன், ஜைமினி, பைலா, வியாசரின் சீடர்களும் மற்றும் நாங்களும், பிறகு தித்திரி யஜ்னவல்கியன் தனது மகனுடன் அதாவது சௌதியுடன் கூடிய லோமஹர்ஷனர், அப்சுஹோமியர், தௌமியர், ஆனி மாண்டவ்யர், கௌசிகர், தமோஷ்மீஷன், சிறைவாளி, பரநாதன், வரயானுகன், மொஞ்சயனன், வாயுபஷன், பராசரியன், சரிகன், பலிபகன், சிலிபகன், சத்யபலன், கிருதஸ்ரமா, ஜாதகர்ணா, சிகாவத், ஆலம்வா, பாரிஜாதகா, மேன்மையான பர்வதன், பெரும் முனிவர் மார்க்கண்டேயர், பவித்ரபணி, சவர்ணன், காஷிவத், அஷிஜ், நசிகேதன், ஔஷின், நசிகேதன், கௌதமன், பைங்கன், வராகன், சுனகன், பெரும் ஆன்ம தகுதி கொண்ட சாண்டில்யன், குக்குரன், வேணுஜங்கன், காலபன், கதன், மேலும் பல கற்ற முனிவர்களும் புலன்களும் ஆன்மாவும் முழு கட்டுக்குள் இருந்த முனிவர்களும் எண்ணிலடங்கா வேதம் மற்றும் வேதாந்தங்களை அறிந்த முனிவர்களும் சிறப்பு வாய்ந்த யுதிஷ்டிரனுக்காக காத்திருந்து அவனிடம் புனித கதைகள் பேசி அவனை மகிழ்ச்சி அடைய வைத்தனர். எண்ணிலடங்கா சத்திரியர்களும் அங்கே வந்திருந்தனர். சிறப்பு வாய்ந்த அறம் சார்ந்த முஜகேது, விவர்த்தனன், சங்கிரமஜித்தன், துர்முகன், பலம் வாய்ந்த உக்கிரசேனன், காஷசேனன், ஒப்பற்ற சேமகன், கம்போஜ நாட்டு மன்னன் கமதன், தனியாக சென்று யவனர்களை நடுங்க வைத்த கம்பனன் பெயரை கேட்டால் காலகேயர்கள் என்ற அசுரர்களை இடியை தாங்குபவன், அதாவது இந்திரன் நடுங்க வைப்பானோ அந்த பெரும் பலம் வாய்ந்த கம்பனன், மத்ரகர்களின் மன்னன் ஜடாசூரன், குந்தி, கிராதர்களின் மன்னன் புலிந்தன், அங்கம், வங்கம், பௌந்திரம் ஆகிய நாட்டு மன்னர்களும் உத்தர நாட்டு மன்னனும் அந்தகன், சுமித்ரன், எதிரிகளை கொல்லும் சைபியன், கிராதர்களின் மன்னன் சுமணன், யவனர்களின் மன்னன் சானூர், தேவராதன், போஜன், பீமராதன், கலிங்க மன்னன் ஸ்ருதயுதன், மகத மன்னன் ஜெயசேனன், சுகர்மன், சேகிதனன், எதிரிகளை கொல்லும் குரு கேதுமதன், வசுதனன், வைதேகன், கிரதாசன், சுதர்மன், அனிருதன், பெரும் பலம் வாய்ந்த ஸ்ருதயு, ஒப்பற்ற அனுபராஜன், அழகான கார்மஜித், தனது மகனுடன் சேர்ந்து வந்த சிசுபாலன், காருஷ நாட்டு மன்னன் ஆகியோர் அங்கே வந்திருந்தனர். மேலும் விருஷ்ணி குலத்தின் ஒப்பற்ற இளைஞர்களான அகுகன், விப்ருது, சதன், சரணன், அக்ரூரன், கிருதவர்மன், சினியின் மகன் சத்யகன், பீஷ்மகன், அங்கிரிதி, சக்தி வாய்ந்த இத்யுமத் சேனன், சோமக குலத்தை சார்ந்த வில் வீரர்களில் முதன்மையான கைகேயர்களும் யஜ்னசேனனும் ஆகிய இந்த சத்திரியர்கள் அனைவரும் குந்தியின் மகன் யுதிஷ்டிரனை மகிழ்ச்சிப்படுத்த விரும்பி அங்கே அந்த சபையில் காத்திருந்தனர். பெரும் பலம் பொருந்திய அந்த இளவரசர்கள் மான் தோல் உடுத்தி அர்ஜுனனிடம் ஆயுத அறிவியல் பயின்று யுதிஷ்டிரனுக்காக காத்திருந்தனர். ஓ மன்னா, அர்ஜுனனுக்கு கீழிருந்து ஆயுத அறிவியலை பயின்ற விருஷ்ணி குலத்தின் இளவரசர்களான பிரத்யும்னன், அதாவது ருக்மிணியின் மகன் சம்பன், சாத்தியகியின் மகன் யுயுதானன், சுதர்மன், அனிருதன், சைப்பியன் ஆகிய மனிதர்களில் முதன்மையானவர்களும் மற்றும் பல தேசத்து அரசர்களும் அங்கே அந்த சந்தர்ப்பத்தில் யுதிஷ்டிரனுக்காக காத்திருந்தனர். தனஞ்சயனின் நண்பனான தும்புருவும் தனது அமைச்சர்களுடன் கூடிய கந்தர்வன் சித்தசேனனும் பல கந்தர்வர்களும் அப்சரஸ்களும் வாய்ப்பாட்டு மற்றும் ஒலி ஒழுங்கான இசைக்கருவியில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களும் தேவர்களுக்காக இனிய குரலில் பாட்டு பாடும் கின்னரர்களும் அங்கே பாண்டுவின் மகன்களுக்காகவும் அந்த சபையில் வீற்றிருந்த முனிவர்களுக்காகவும் காத்திருந்தனர். அந்த சபையில் அமர்ந்திருந்த பெரும் நோன்புகள் நோற்று உண்மைக்கு தங்களை அர்ப்பணித்த அந்த மனிதர்களில் காளைகள் பிரம்மனுக்காக காத்திருக்கும் தேவர்களைப் போல யுதிஷ்டிரனுக்காக காத்திருந்தனர்.